நம பார்வதீபதயே.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் kanchi mahan பகுதியில் maha periyava நிறைய மன்னர்கள், ராஜாக்கள் இவர்களுக்கெல்லாம் அனுக்கிரகம் பண்ணியிருக்கார். அவங்களும் maha periyava தங்களுடைய நாடுகளுக்கும் சரி தங்களுடைய இடங்களுக்கும் சரி வருகிற போது மகா பெரியவாவை அப்படி உபசரிப்பாங்க, வரவேற்பாங்க. மகா பெரியவாட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக அவ்வளவு ஆர்வமா இருப்பாங்க. இது எல்லா காலங்களிலும் நடந்தது. maha periyava நம்ம நாடு சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறமா 1980கள்லையும் இந்த நாட்டில் குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய தலைவர்கள் மகா பெரியவாளை தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களுடைய பணியை திறம்பட செஞ்சிருந்தாங்க. அப்படி குறிப்பிடத்தக்க ஒருத்தர் தான் புரட்சி தலைவர் MGR அவர்கள். MGR அவர்கள் maha periyava மேலே மிகுந்த பக்தி வைத்திருந்தார். அந்த பக்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, maha periyava இந்தியா முழுமைக்குமான ஒரு யாத்திரையை முடிச்சுட்டு திரும்ப காஞ்சி மடத்துக்கு வரும் பொழுது MGR அவர்கள் திரு வீரப்பன் அவர்களை அனுப்பி பெரியவாளை வரவேற்றார். அது மட்டுமல்ல, நாத்திக கொள்கைகளில் ஊறிப்போன திராவிடர் கழகத்தின் வழிவந்த MGR அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் கடவுள் மறுப்பு கொள்கையில நிறைய விவாதங்கள்லையும் சரி மேடைகள்லையும் சரி நிறைய முறை பேசியிருக்கேன். ஆனா என்ன இப்போ கடவுளை நீ நேர்ல பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்டா நான் ஆமாம்னு சொல்லுவேன். ஏன்னா மகா பெரியவாளை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னார். அது எவ்வளவு வசதியான பக்தி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மகா பெரியவாளும் MGR மேல அதீத அன்பு கொண்டிருந்தார். MGR முதலமைச்சராய் இருக்கும் பொழுது அவரை அழைத்து முருகனுக்கான அறுபடை வீட்டுக்கு ஏழை எளிய மக்கள் எல்லாம் காசு பணம் செலவு பண்ணி போயிட்டு வர முடியல, அதனால சென்னையிலேயே அறுபடை வீடு முருகனை ஏற்பாடு பண்ணி நீ ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு பெரியவா கேட்டுக்கிட்டார். பெரியவானுடைய உத்தரவை ஏற்று MGR அவர்கள் ஒரு அற்புதமான அறுபடை வீடு கோவிலை கட்டியிருந்தார்.
இது மாதிரி மகா பெரியவாளுக்கும் MGR உக்கும் ஒரு நல்ல நெருக்கமான ஒரு உறவு இருந்தது. MGR அவர்கள் 1984 அக்டோபர் மாதம் அப்பல்லோல உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அட்மிட் பண்ணியிருந்தார். அப்போது அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தது, அதனால தான் அட்மிட் ஆயிருந்தாங்க. அந்த சமயத்தில் ஒரு வாரம் கழித்து கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸான கண்டிஷனுக்கு அவருடைய உடல்நிலை மோசமாக போயிடுது. அப்போது ஜானகி அம்மா அங்கே MGR ஐ பார்க்க வந்த மகா பெரியவா பக்தர் ஒருத்தர்கிட்ட, பெரியவா கிட்ட போய் சொல்லுங்கோ, எனக்கு தாலி பிச்சை வேணும் அப்படின்னு சொல்லுங்கோ அப்படின்னு செய்தி சொல்லி பெரியவாளுக்கு அனுப்பிச்சார். பெரியவாட்ட வந்து அந்த அன்பரும் ஜானகி அம்மா இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னதும் பெரியவா சில நிமிடங்கள் மௌனமாக கண்களை மூடி பிரார்த்தனை பண்ணிட்டு அவருக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும் போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாம்பழம் எடுத்து பிரசாதமாக ஜானகி அம்மாவுக்கு தர சொல்லி அனுப்பினார். அதற்கப்புறமா MGR அவர்கள் அப்பல்லோலிருந்து வந்ததுக்கப்புறம் மகா பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு அமெரிக்காவில் நியூயார்க் சிட்டியில் இருக்கிற புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் போய் அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிட்டு அங்கே இருந்தே 1984 டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி நடந்த எலெக்ஷனில் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதாவது இந்திய வரலாற்றிலேயே நேரடியாக மக்களை சந்திக்காம ஒரு முதல்வர் அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சது அதுதான் முதல் முறை. கிட்டத்தட்ட 234 தொகுதியில் 195 தொகுதி அவருடைய கட்சி வாங்கியிருந்தது. இது எல்லாம் மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தினால் நடந்தது அப்படின்னா அது மிக இல்லை. பெரியவா மேலே அவ்வளவு பக்தி வச்சிருந்தார் MGR அவர்கள். அதற்கப்புறம் அவர் திரும்பி வந்ததுக்கப்புறம் பெரியவா குங்கும பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணார். பெரியவா MGR அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி திரும்ப உடல் நலம் தேறி வர வேண்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி சொன்ன சமயத்துல பெரியவா சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எம்ஜி ராமச்சந்திரன் நிறைய ஏழைகளுக்கு தன்னாலான நிறைய உதவிகளை செய்திருக்கான். நிறைய குழந்தைகளுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு சாப்பாடு போட்டிருக்கான். லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டம் மூலமா நிறைய உணவு படைச்சிருக்கான். அந்த குழந்தைகள்ல ஒருத்தர் மனதார அவனை வாழ்த்தினாலும் உடல்நிலை தேறி நல்லபடியாக வந்து தமிழ்நாடு ஆட்சி பண்ணுவான் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது அதுக்கப்புறமா நடந்தது. மகா பெரியவானுடைய இந்த வார்த்தைகள் பெரிய பெரிய மனிதர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் நிறைய வரலாறுகளையும் படைச்சிருக்கு அப்படின்னா அதுவும் மிகையில்லை. மகா பெரியவானுடைய இந்த அற்புத நிகழ்வுகளை தொகுத்து மகா பெரியவானுடைய 100 வருட ஆன்மீக வாழ்க்கையை நாம் கருணைக்கடல் அப்படிங்கிற நெடுந்தொடராக உருவாக்க திட்டமிட்டு அதற்கான பணிகளை திறம்பட செஞ்சிட்ருக்கோம். இந்த கைங்கரியத்தில் நீங்களும் உங்களை இணைச்சிக்கிட்டா மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தில் இந்த படைப்பு மிக தெளிவாக முழுமை பெறும். இந்த 36393 அப்படிங்கிற கேம்பெயினில் நீங்களும் உங்களை இணைச்சி மகா பெரியவானுடைய இந்த மாபெரும் காவியத்தை படைக்கிறதுக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தர வேண்டும் அப்படின்னு பெரியவானுடைய பாதங்களில் பிரார்த்திக்கிறோம். மகா பெரியவானுடைய இந்த ஆன்மீக சிந்தனைகளை நீங்கள் தொடர்ந்து அனுபவிக்கணும் அப்படின்னா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.